அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரை கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு குட்டி கதை ஒண்ணு சொன்னாரு. அந்த குட்டி கதையோட பேர் என்ன அப்படின்னா, oru_vayasana_thiruttu_paya. இப்ப அந்த கதையில வர வயசான திருட்டு பையன் யாரு அப்படின்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கே அது யாருன்னு நல்லாவே தெரியும். அட இவ்வளவு ஏங்க, நம்ம அண்ணன் சீமானே அந்த வயசான திருட்டு பையன் யாரு அப்படிங்கிறத தெளிவாவே சொல்லிட்டாரு. யார் அது? முத்தமிழ் அறிஞர், தானை தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் ஐயா கலைஞர் கருணாநிதி தான் அந்த வயசான திருட்டு பையன். இப்ப அந்த வயசான திருட்டு பயலுக்கு ஒரு மகன் திருடன் இருந்தான் தெரியுமா? அது யாரு? அது வேற யாரும் கிடையாது, அவர் தான் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இவங்களுக்கு ஒரு பேரன் திருடன் இருக்கான் தெரியுமா? அது யாரு? அது வேற யாரும் கிடையாது, நம்ம ப்ராப்பர்ட்டி காமெடியன் உதயநிதி ஸ்டாலின். இப்ப இந்த திருடன் கதையை சொன்னதுல இருந்து நம்ம உடன்பிறப்புகள் எல்லாம் ஒரே கொந்தளிப்புல இருக்கிறானுங்க, கொதிச்சு போயிருக்கிறானுங்க. அது எப்படி எங்க தலைவரை பார்த்து இப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கோபத்துல அப்படியே வெகுண்டு எழுந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் ஐயா சுப வீரபாண்டியனை பார்க்கணுமே, அவரால் அவருடைய மன வேதனைய தாங்கிக்கவே முடியலையாம், அவருடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தவே முடியலையாம். வெகுண்டு எழுந்து அண்ணன் சீமானை விமர்சனம் செய்து கண்டித்து ஒரு காணொலி எல்லாம் போட்டு இருக்கிறார். இருக்காதா பின்ன, என்ன இருந்தாலும் மூணு தலைமுறையா தாத்தா அப்பா பேரன் அப்படின்னு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி வரைக்கும் கொத்தடிமையா சி விசுவாசமா அந்த குடும்பத்துக்கு முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறவர் தானே. அதனால ஐயா வந்து அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம பேசதான் செய்வாரு. ஆனா எனக்கும் கூட அண்ணன் சீமான் மேல ஒரு வருத்தம் இருக்குங்க. என்ன இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் கலைஞர் கருணாநிதியை பார்த்து ஒரு வயசான திருட்டு பைய அப்படின்னு சொன்னது தப்புதான், தப்புதான். நீங்க என்ன நினைச்சாலும் சரி தப்புதான். அப்படியெல்லாம் அண்ணன் பேசியிருக்கவே கூடாது. அவர் என்ன சாதாரண ஆளா? எப்பேற்பட்ட தலைவர், இந்த தமிழ் இனத்திற்காக எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறாரு, எவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு. அவரை போய் ஒரு வயசான திருட்டு பையன் அப்படின்னு மட்டும் சொல்லலாமா? புரியல. இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சில எடுத்துக்காட்டுகளோட சொல்றேன் பாருங்க. இந்த உலகத்துல பல பேர் பல விதங்கள்ல கிண்ண சாதனை செஞ்சு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு உண்ணாவிரத போராட்டத்துல கிண்ண சாதனை செஞ்ச ஆளை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் சிங்கள ராணுவத்தால கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்த காலத்துல அந்த போரை நான் நிறுத்தி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு மூக்க பிடிக்க சாப்பிட்டுட்டு ஒரு கட்டில கொண்டு போய் பீச்சில் போட்டுட்டு காலுக்கு நேரா ஒரு ஏர் கூலர், தலைக்கு நேரா ஒரு ஏர் கூலர், பின்னாடி ரெண்டு ஏர் கூலர், மனைவி துணைவியோட சரியா மூணு மணி நேரம். எத்தனை மணி நேரம்? மூணே மணி நேரம். மத்தியான சாப்பாட்டு நேரம் வரைக்கும் ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருந்துட்டு போர் நின்னுடுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார். இதுதான் உலகத்திலேயே மிக வேகமாக முடித்து கொள்ளப்பட்ட உண்ணாவிரத போராட்டம். அன்னைக்கு இவருடைய பேச்சை நம்பி, போர் நின்னுடுச்சு அப்படிங்கிற இவருடைய வாக்குறுதியை நம்பி பதுங்கு குழிக்குள்ள இருந்த நம்முடைய உறவுகள் வெளியே வந்தாங்க. அன்னைக்கு மட்டும் நாலாயிரம் பேர் சிங்கள விமான படையால கொத்து குண்டுகள் வீசி கொல்லப்பட்டாங்க. எவ்வளவு பெரிய சாதனை இது, சொல்லுங்க, எவ்வளவு பெரிய சாதனை. அடுத்ததா இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் களத்துல யார் வரக்கூடாது அப்படின்னு நாம எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். பிஜேபி வந்துடவே கூடாது, மறுபடியும் இந்தியாவுல பிஜேபி ஆட்சிக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு நாம எல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம், பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னமும் குறிப்பா தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு ஒரு இடம் கூட கிடைக்கவே கூடாது அப்படிங்கறதுல நாம எல்லாம் தெளிவா இருக்கோம். அப்பேற்பட்ட கேடுகட்ட தமிழ் இனத்திற்கு எதிரான இந்த பாஜகவை முதல் முதலாக தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள கூட்டிக்கிட்டு போனது யாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி தான். சாரணர் தேர்தலுங்க, சாதாரண தேர்தல். அந்த தேர்தல்ல கூட வெற்றி பெற முடியாத எச் ராஜாவை, அந்த மதவாதிய, அந்த சைக்கோவை சட்டமன்ற உறுப்பினராக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள கூட்டிக்கிட்டு போன பெருந்தகை வேற யாரும் கிடையாது, நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி தான். அது மட்டுமா, பாஜகவை பத்தி சிறுபான்மை மக்களிடம் இங்க சில பேர் பொய் பிரச்சாரம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கிறதுக்காக உடன்பிறப்புகள் களத்துக்கு வரணும் அப்படின்னு முரசொலியில கட்டுரை எழுதுனது யாரு? அதுவும் நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி தான். அதாவது பாஜகவிற்கு முறவாசல் செய்யறதுக்காக அவங்களுடைய பாதங்களை கழுவி அந்த மதவாதிகளை தமிழ்நாட்டுக்கு உள்ள கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக வேலை செய்ய சொல்லி உடன்பிறப்புகளை அழைத்தது யார்? அந்த உடன்பிறப்புகளின் தானை தலைவனான ஐயா கலைஞர் கருணாநிதி தான். அது மட்டுமா, ஒரு மதவாத பாசிசிச இயக்கம் ஆர் எஸ் எஸ், அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை திராவிடர் கழகம் போல ஒரு சமூக நீதி இயக்கம் அப்படின்னு சொன்னது யாரு? அதுவும் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி தான். தன்னையே நம்பி இருந்த இஸ்லாமியர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தன்னுடைய ஆட்சி காலத்துல கோயம்புத்தூர்ல தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையை வச்சு நர வேட்டையாடி முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்னு புதைச்சது யாரு? அதுவும் நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி தான். இப்படி காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காம விட்டது, கச்சத்தீவை விட்டு கொடுத்தது அப்படின்னு இந்த தமிழ் இனத்திற்கு கலைஞர் கருணாநிதி செஞ்ச துரோகங்களும் திருட்டுத்தனங்களும் ஒன்னா ரெண்டா? அதையெல்லாம் பட்டியல் போட்டு புத்தகமா எழுதுனா அதுவே ஆயிரக்கணக்கான பக்கங்கள் வரும். அந்த அளவிற்கு மாபெரும் துரோகங்களை இந்த தமிழ் இனத்திற்கு ஐயா கலைஞர் கருணாநிதி செஞ்சிருக்கிறார். இப்பேற்பட்ட துரோகிய அண்ணன் சீமான் அவர்கள் வெறும் வயசான திருட்டு பைய அப்படின்னு சொன்னது தப்பு. வேற எப்படி சொல்லி இருக்கணும்? கேடுகட்ட வயசான திருட்டு பைய அப்படின்னு சொல்லி இருக்கணும். மனசு வலிக்குதாம் இல்ல ஐயா சுப வீரபாண்டியனுக்கு? மனசு வலிக்குதான் இருக்காது பின்ன. நாகரிகமா பேசுறத பத்தி யாரு யாருக்கு பாடம் எடுக்கிறது? ஒரு பெண் என்றும் பாராமல் அம்மையார் இந்திரா காந்தி மதுரைக்கு சுற்றுப்பயணம் வந்தபோது அவங்க கிட்ட வீரத்தை காட்டி அவங்களுடைய மண்டைய உடைச்சி ரத்தம் வந்த போது ஐயா கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னாரு? அந்த அம்மாவுக்கு மாதவிடாயா இருக்கும், அதனால தான் மண்டையில ரத்தம் வருது அப்படின்னு சொன்னாரு. எப்படி மாதவிடாயா இருந்தா தலையில தான் ரத்தம் வருமா? எவ்வளவு கேடுகட்ட இழிவான ஒரு சிந்தனை. இது மட்டுமா, சட்டமன்றத்துல ஒரு காங்கிரஸ் பெண் சட்டமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு திராவிட நாடு திராவிட நாடு அப்படின்னு சொல்றீங்களே, அந்த திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஐயா கலைஞர் கருணாநிதி என்ன பதில் சொன்னாரு? நாடாவை அவிழ்த்து திறந்து பாருங்கள், திராவிட நாடு தெரியும். நான் சொன்னது கோப்பு நாடா, ஃபைல்ல கட்டி இருக்கிற நாடாவை சொன்ன, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அந்த காங்கிரஸ் பெண் வேட்பாளரை இழிவுபடுத்தி பேசியவர் தான் உங்களுடைய முத்தமிழ் அறிஞர், தானை தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் ஐயா கலைஞர் கருணாநிதி. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் அப்படின்னு ஆபாச பேச்சாளர்கள் நிறைந்த ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக மட்டும்தான். இவங்க மட்டும்தானா? இந்த இணைய உடன்பிறப்புகள் அண்ணன் சீமான் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் எந்த அளவிற்கு கேவலமா பேசி இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அவங்கள கண்டிச்சு பேசியது உண்டா? ஏன்பா இது தப்பு. என்ன இருந்தாலும் எதிர் அணியிலேயே இருந்தாலும் எதிர்கட்சியாகவே இருந்தாலும் நாகரிகமான முறையில தான் ஒருத்தரை விமர்சனம் செய்யணும் அப்படின்னு உடன்பிறப்புகளுக்கு நீங்க என்னைக்காவது பாடம் எடுத்தது உண்டா ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே?
அண்ணன் சீமானையும் தாண்டி ஒரு படி மேல போய் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களையே ஒரு நாள் இந்த உடன்பிறப்புகள் கொச்சப்படுத்தி பேசினாங்க. அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? இதுவரைக்கும் தடுப்பாட்டம் ஆடியவர்கள் இப்போது அடித்தாட தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க கேவலமா பேசினத ஊக்கப்படுத்தி பேசின ஆளுதான் நீங்க. இன்னைக்கு கலைஞர் கருணாநிதியை பத்தி சொன்ன உடனே உங்களுக்கு மனசு வலிக்குதா? என்ன இல்லாததா சொல்லிட்டாரு? உள்ளதை தானே சொன்னாரு. திருட்டு பயல திருட்டு பய அப்படின்னு தான் சொல்ல முடியும். யோக்கிய சிகாமணி அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறீங்க, அதெல்லாம் நியாயமா? உறவுகளே, நம்ப தகுந்த ஒரு வட்டாரத்தின் மூலமா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தெரியுமா? நம்ம ஐயா subavee அவர்கள் உடன்பிறப்புகளுக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. என்ன திட்டம் தெரியுமா அது? அவங்க நம்ம தலைவரை பத்தி தப்பா பேசுறாங்க இல்லையா, நீங்க எல்லாம் சேர்ந்து அவங்களோட தலைவரை தப்பா பேசுங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அது யாரு அவங்களோட தலைவர்? வேற யாரும் கிடையாது, நம்முடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை தப்பா பேச சொல்லி உடன்பிறப்புகளுக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு ஐயா suba_veerapandian அவர்கள். நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து விசாரிச்சு பார்த்துட்டு தான் இதை நான் பேசுறேன். இதெல்லாம் நியாயமா? கருணாநிதியும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களும் ஒன்னா? தன்னுடைய தாய் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட, ஒரு இன்ச்சு நிலத்தை கூட எதிரிக்கு விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு போராடி தன்னுடைய உயிரையே தியாகம் செஞ்ச அந்த போற்றுதலுக்குரிய தலைவன் எங்க இருக்கான்? தன்னுடைய ஆட்சியை காப்பாத்திக்கணும், தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு சொந்தமான கச்சத்தீவை தமிழ் இன எதிரிகளான சிங்களவர்களுக்கு இந்திரா காந்தி தூக்கி கொடுக்கும் போது வாயில விரல வச்சுக்கிட்டு அமைதியா வேடிக்கை பார்த்த கலைஞர் கருணாநிதி எங்க? ரெண்டு பேரும் ஒன்னா? அதாவது எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியோட சேர்ந்த கண்ணுக்குட்டியும் எதையோ திங்க போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துல விடுதலை குயில்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சு விடுதலை புலிகளையும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களையும் அவங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் ஆதரிச்சு எழுதி பேசி கொண்டிருந்த ஐயா suba_veerapandian என்னைக்கு இந்த திராவிட பன்றிகளோடு சேர்ந்தாரோ, என்னைக்கு அந்த பன்னிகளோட சேர்ந்து சாக்கடையில உருண்டு பெறல ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே அவருடைய புத்தியிலையும் அழுக்கு படிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த அழுக்கு மூளை இப்படியெல்லாம் தான் வேலை செய்யும், இப்படியெல்லாம் தான் திட்டம் கொடுக்கும். திட்டி பேச போறாங்களாமே, திட்டி பேச போறாங்க, பேசிதான் பாருங்களேன், பாருங்க உங்களால என்ன முடியுதோ செஞ்சுதான் பாருங்க. அதன் பிறகு கருணாநிதியின் வண்டவாளங்கள் ஒவ்வொன்றாக தண்டவாளம் ஏற்றப்படும். இத மனசுல வச்சுக்கிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றலாமா வேணாமா அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. சரியா?
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.